ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம இந்த tenth standard first யூனிட்டில் இருக்க எல்லா லெசனில் இருக்க important one மார்க்ஸும் பார்த்தோம். அது மாதிரி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, eleventh standard first யூனிட்டில் இருக்க important one marks அதான் பார்க்க போகிறோம். இந்த important one மார்க்ஸில் இப்போ நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் இலக்கணம் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இலக்கணம் நம்ம கிளியராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா மற்றதெல்லாம் நம்மளால் ஈஸியாக படிச்சுக்க முடியும். இலக்கணம் செய்யுள்ள இதுதான் கேள்வி அப்படின்றது இருக்கும், லெசன்லேயும் இதுதான் கொஸ்டின் அப்படின்றது இருக்கும். இலக்கணம்ல தான் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இப்போது இந்த இலக்கணத்தில் இருக்க important one மார்க்ஸ்லாம் பார்க்கலாம். இதோட பெரிய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இப்போது இலக்கணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஒன் மார்க்ஸ் தான். இந்த ஒன் மார்க்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல எங்கேருந்து கொஸ்டின் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இருபத்தி ரெண்டு அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருக்கலாம். என்னது அந்த இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லோட ஃபர்ஸ்ட் வரும். மெய்யெழுத்துக்கள் வந்து தனி மெய்யாக வராது, அதாவது இக்கு இங்கு இப்படி வராது. அதுக்கு பதில் கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கா அப்படின்றத சொல்லும் போது நம்ம எப்படி உபயோகப்படுத்துவோம், இக்கு ப்ளஸ் ஊ இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி உருவத்தில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன் மார்க்ஸ் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எது எது சொல்லின் முதலின் வரும், எது எது சொல்லுடைய முதல்ல வராது அப்படின்றது கொஷினாக கேட்பாங்க. நெக்ஸ்ட் அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இங்கே அப்படின்றது முதல்ல வராது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கணம் அப்படின்றது எப்படி வரும், அங்கனம் இங்கனம் உங்கணம் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டெழுத்துக்களாக பயன்படுத்துவாங்க. இந்த உங்கணம் அப்படின்றது இப்போ சாரி இந்த உங்கணம் அப்படின்றது இப்போ வழக்கத்தில் இல்லைன்றது நமக்கு தெரியும். ஸோ இது ஒரு ஒன் மார்க்காக கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பெரிய டெஃபினேஷனாக நம்ம மேலே படித்தோம்ல, அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா இந்த உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்களும் வரும். மெய்யெழுத்து அப்படின்றது வரும், அதாவது தனி மெய்யெழுத்தாக வராது, இக்கு இங்குன்னு வராது, இக்கு ப்ளஸ் அக்கா அப்படின்ற மெய்யுடைய உருவமாக வரும். அப்போ மொத்தம் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் அப்படின்றது ஃபர்ஸ்ட் லெட்டராக வரும். இது important one mark, அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னும் போது இருபத்தி நாலு லெட்டர்ஸ் லாஸ்ட் லெட்டராக வரும். என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் பதினோரு எழுத்து, அதாவது இங்கு இஞ்சி இன்னு இந்து இன்னு இம், அதான் ஞனன நமன எரள வழல, அந்த இடையினமும் மே அதே மாதிரி எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வராது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நோட் பண்ணணும். பழைய இலக்கண நூலார் மொழி இறுதி குற்றியலுகர எழுத்தையும் சேர்த்து கொள்வார். அதாவது குற்றியலுகர எழுத்தும், அதாவது மொழி எழுத்து மொழியுடைய இறுதி எழுத்தா லாஸ்ட் எழுத்தா வராது அப்படின்றத சொல்கிறாங்க. இங்கே ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினொன்று குற்றியலுகர எழுத்து ஒன்று, மொத்தமாக இருபத்தி நாலு லெட்டர்ஸ் வந்து லாஸ்ட் லெட்டராக வருமா. இந்த புணர்ச்சின்றது நெக்ஸ்ட் யூனிட்ல நெக்ஸ்ட் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நெக்ஸ்ட் யூனிட்ல பெரிய டாப்பிக்காகவே இருக்குது. இதுக்குள்ளே இருந்து புணர்ச்சியில் அந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. கேட்குறாங்க அப்படின்னா இப்போ இந்த தமிழ் அரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இது வந்து எவ்வகையான புணர்ச்சி, நாட்டுப்பண் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இது எவ்வகையான புணர்ச்சி, இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்த டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மணிமாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து இது உயிரீரா மெய்யீரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி பொன் வண்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம், இது மட்டும்தான் கேட்பாங்களா மேம் அப்படின்னா கிடையாது. இதை நம்ம எக்ஸாம்பிள்ஸாக வச்சு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸை நல்லா பார்த்துக்கலாம். இதை வச்சு வந்து ஒன் மார்க்ஸ் வந்து கேட்பாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது எழுத்துக்களுடைய அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கலாம், அதாவது சொற்கள் எத்தனை வகையில் புணரும் அப்படின்னா நான்கு வகையாக பிரிக்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை கொஞ்சம் நம்ம நல்லா படிச்சுக்கணும். அந்த நான்கு வகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உடம்படுமை என்றாகும். இந்த இதுதான் முக்கியமான புணர்ச்சி. இதை புணரும் போது இப்படி தான் புணரும். அதாவது உயிரும் உயிரும் புணரும், மெய்யும் உணரும் புணரும், உயிர் மெய் புணரும், மெய்யும் மெய்யும் சேர்ந்து புணரும். அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கு பாருங்க. இதை வச்சு தான் வந்து அந்த புணர்ச்சிகள் நாலு வகையாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற எப்படிலாம் புணரும் அப்படின்ட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கனிச்சாறு, இது வந்து எப்படி பெயரும் பெயரும் எப்படின்னா கனின்றதும் ஒரு பெயர் சொல், சாறுன்றதும் ஒரு பெயர் சொல், பெயர் ப்ளஸ் வினை அப்படின்னு சொல்லிட்டு புணரும். தமிழ் படி, தமிழ் அப்படின்றது ஒரு பெயர் சொல், படி அப்படின்றது வேர்ப், அது வந்து ஒரு ஆக்ஷன், வினைச்சொல். வினையும் வினையும் சேர்ந்தும் புணரும். நடந்து செல், நடந்து அப்படின்றதும் ஒரு ஆக்ஷன், ஒரு வினை, செல் அப்படின்றதும் ஒரு வினை. வினை ப்ளஸ் பெயர், படித்த நூல், படித்தன்றது ஒரு செயல், நூல் அப்படின்றது ஒரு பெயர். இப்படி தான் வந்து புணர்ச்சிகள் பொதுவாகவே இப்படிலாம் தான் வந்து புணரும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பொருட்கள் ரெண்டு பொருள் தர சொற்கள் சேர்ந்து புணர்றது தான் புணர்ச்சி. ஒரு புதிய சொல் உருவாகிறது தான் புணர்ச்சி. இப்போ நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்ல, குற்றியலுகர ஈறு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். குற்றியலுகர ஈற்று எழுத்துக்கள் எப்படின்னா குற்றியலுகரம் ஆஃப் the என்னன்னா கு சோ டோ து பு ரு, இதுதான் வந்து இந்த ஆறு எழுத்துக்கள் தான் குற்றியலுகர எழுத்துக்கள், சரிங்களா? அதாவது இக்கு இச்சி இத்து, இப்பு, இர், இக்கசட தப்பற அப்படின்ற அந்த ஆறு வல்லின எழுத்துக்களுக்கு பக்கத்தில் ஊ அப்படின்ற எழுத்து சேரும்போது குறுகி ஒலிக்கும், ஓசை குறைந்து ஒலிக்கும். இதுதான் குற்றியலுகரம். இந்த இடத்துலையும் இப்படியும் வந்து புணரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படின்னா இப்போ வீடு ப்ளஸ் இல்லை, வீடு இல்லை, எவ்வகை குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு முரடு ப்ளஸ் காலை, முரட்டு காலை, இது எவ்வகை குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் நம்ம இம்பார்ட் நமக்கு எப்போவுமே உங்களுக்கு புக் பேக் ஆக்டிவிட்டீஸ் தான் வந்து நிறைய கொடுப்பாங்க, சரிங்களா? புக் பேக் ஆக்டிவிட்டீஸை தவிர்த்து உங்களுக்கு மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம புக் பேக்கில் இருக்கிறது என்னவோ அதை படித்தாலே போதும். லெசனுக்குள்ளே இருக்கிறத இன்டீரியராக கொடுத்துருக்கிறது நல்லா படித்தாலே போதும், நம்மளால் நல்ல மார்க்ஸ் எடுக்க முடியும். இப்போ அநேகமாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மிட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இந்த ஒன் மார்க்ஸ் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்குள்ளே இருக்க செய்யுள் பகுதியில் இருக்க ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த புக் பேக் ஆன்சர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ப்ரீவியஸாக வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். Thank you for வாட்சிங்.